தென்னாப்பிரிக்காவை கதற விட்டுருக்காங்க இந்தியா. அகமதாபாத்தில் நடந்தது ஒரு மேட்சே கிடையாது. சும்மா சுனாமி ஆட்டம் ஹார்திக் பாண்டியா சும்மா காட்டு காட்டுன்னு காமிச்சாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் 2025 கடைசி T20 match, கடைசி மேட்ச் இந்தியா வெற்றியோட முடிச்சது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்த T20 தொடர 3-1 சும்மா தட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க. இந்த மேட்ச் சும்மா அமோகமாக இருந்தது. இந்தியா பேட்டிங் பவுலிங் சும்மா பக்காவாக இருந்தாங்க. எஸ்பெஷலி இருந்தாலும் இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாரு அவங்களுடைய குயின்டன் டீகாக். இருந்தாலும் இந்த மேட்ச் அசால்ட்டா இந்தியா ஜெயிச்சாங்கன்னு சொல்லி ஆகணும். ஓகே, அப்படி என்னதான் இந்த மேட்ச்சில் நடந்தது எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக நம்ம வந்து ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப்புங்கிற பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட போய் சேமிக்கும். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி நண்பர்களே. வணக்க நண்பர்களே, India versus South Africa 5th T20 match. India அந்த மேட்சை ஜெயிச்சு சீரீஸை 3-1 தட்டி தூக்கிட்டு போயிடுவாங்களா, இல்லை சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு சீரீஸை 2-2 ஈக்குவல் பண்ணுவாங்களான்ட்டு எல்லாரோட ரசிகர்கள் மனதில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அதற்கு அந்த ஒரு மரண பயத்தையும் குயின்டன் டீகாக் காமிச்சாரு. ப்ளஸ் அதே கொஞ்சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் டாஸ் பண்ணால் ஏடன் மார்க்கன் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுறோம் அப்படி ஒரு டிசிஷன் எடுத்தார். அதுவே அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லி ஆகணும். இந்த மேட்ச் சஞ்சு அண்ட் அபிஷேக் ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணாங்க. ப்ளஸ் கில்லுக்கு வந்து காலில் ஒரு காயம் காரணமாக அவர் வந்து பிளேயிங் லெவலில் இல்லை, அவருக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் வந்து பிளேயிங் லெவன்ஸில் எடுத்தாங்க. ஓப்பனிங் பேர் சூப்பராக இருந்தது. எப்போவுமே பவர் பிளேக்குள்ளேயே இந்திய அணி ஒரு விக்கெட்டை இழந்துருவாங்க. அது சுப்மன் கில்லுன்னு நம்ம வந்து சொல்லி ஆகணும். அந்த ஃபார்மேட்டை இன்னைக்கு வந்து மாற்றினாங்க. எஸ்பெஷலி பவர் பிளேல இந்தியாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்ட் கிடைச்சது. சஞ்சு அண்டு அபிஷேக் நல்ல ஓப்பனிங் பேருங்கிறது மறுபடியும் காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. ஒரு அபிஷேக் சர்மா காட்டு காட்டுன்னு காட்டுறாரு, இன்னும் சஞ்சு வந்து அவரும் அதிரடியாக வெளிப்படுத்துறாரு. இருந்தாலும் இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் நிலைச்சு நிற்கலன்னு சொல்லி ஆகணும். ப்ளஸ் ஒரு பக்கம் கார்பின் போஸ் ஓவரில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா தனது விக்கெட்டை இழக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிண்டேவோட ஓவரில் சஞ்சுவும் அவரோட விக்கெட்டை இழக்கிறாரு. ப்ளஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைச்சாலும் இந்தியாவுக்கு 2 விக்கெட்டுங்கிறத இழக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு இந்தியாவுக்கு ஒரு கம்பேக் திலக் அண்ட் சூர்யா வேற லெவலாக பேட்டிங் பண்ணி இந்தியாவை தூக்கி நிறுத்துவாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சூரியகுமார் ஒரு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. இந்த விக்கெட் சரியான ஒரு பேட்டிங் விக்கெட்டு. இங்கே அவரோட பேட்டிங் அந்த அவுட் ஆஃப் ஃபார்முங்கிறத ஒரு திரையை உடச்செறிஞ்சிட்டு ஒரு இன்ஃபார்ம் பேட்டராக மாறுவாரா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவரால் அந்த திரையை உடைக்க முடியாது. மறுபடியும் அவுட் ஆஃப் ஃபார்ம்லேயே 5 ரன்னுக்கு மறுபடியும் பெவிலியன் திரும்பினார். அப்போ வந்ததுங்க ஒரு புயல், வேற மாதிரியான ஒரு புயல். ஹார்திக் பாண்டியாங்கிற ஒரு புயல் உள்ள வந்ததுலேருந்து வந்த மொத பாலே சிக்ஸுங்க. மொத பாலே சிக்ஸ் அடிச்சு கேமராமேன் கையில் பட்டு பாவம் அந்த மனுஷன் என்னமா துடி துடிச்சிருப்பாரு. ஆனால் வெளியில காமிச்சிக்கலாம், இருந்தாலும் வலி பயங்கரமாக இருந்திருக்கும். வந்ததுலேருந்தே சிக்ஸு பவுண்ட்ரி சிக்ஸு பவுண்ட்ரின்னு குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் எங்கேயோ இருந்த ஸ்கோரை ஓகே இந்தியா 200 ரன் கூட அடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல 10 ஓவருக்கு சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனாங்க. ப்ளஸ் இதுக்கப்புறம் இந்தியா 200 ரன் கூட அடிக்காதப்பான்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஹார்திக் பாண்டியா அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஆனார். வெறும் 12 பால்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 பால்லேயே ஒரு ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட அந்த ரன்னை எங்கேயோ எடுத்துகிட்டு போனார், வேகமாக எடுத்துகிட்டு போனார். அவருக்கு பக்கா பலமாக திலக் வர்மா நானும் இருக்கப்பா அப்படின்ட்டு அவரும் நாலா பக்கமாக சிதற அடித்தார் சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங்கோட. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சும்மா போட்டு நொறுக்கி எரிஞ்சனால இந்தியா 20 ஓவருக்கு ஒரு வலுவான ஸ்கோரை வந்து அடைஞ்சாங்க. 231ங்கிற ஒரு பெரிய இமாலய இலக்கை வந்து செட் பண்ணாங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. ஓகே, 232 ரன் அடிச்சு அந்த வெற்றி இலக்கோட ஆட ஆரம்பிச்சாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஓகே, 230 ரன் அடிச்சிட்டாப்பா இந்தியா, நம்ம எப்படியும் ஜெயிச்சிடும், சீரீஸ் நமக்கு தாப்பா அப்படின்னு எல்லாம் நம்பிக்கையோட வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். அங்கே தான் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டாக இருந்தது. ஆரம்பத்துலேருந்தே குயின்டன் டிகாக் சும்மா ஃபயர் ஆனார். இந்தியாவுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாருன்னு சொல்லி ஆகணும். சும்மா போட்டு இந்தியாவோட பவுலிங், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும், ஹர்தீப் சிங்கோட ஓவரை போட்டு போலா போல போலன்னு மொதல் 2 ஓவரை பிரிச்சு எறிஞ்சிட்டாரு. ரன்னோட வேகம் வெறி கொண்டு போச்சு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. பவர் பிளேலே வேற மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. மொதல் 6 ஓவருக்குலாம் 70 ரன்னு சும்மா பக்காவான ஸ்கோர் எடுத்துகிட்டு போனாங்க. இவ்வளோ பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணால் இந்த மாதிரி இருந்து பவர் பிளே நல்லா ஸ்டார்ட் கிடைக்குங்கிறத காமிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருந்தது. பவர் பிளே முடிஞ்சது. ரீசா ஹென்ரிக்ஸோட விக்கெட்டை வருண் சக்கரவர்த்தி தூக்குனாரு. அதுக்கப்புறமும் சவுத் ஆப்பிரிக்கா நிறுத்தவே இல்லை. அவங்களோட அந்த அதிரடி மறுபடியும் தொடங்க ஆரம்பிச்சது. அவங்களோட Dewald Brevis and Quinton de Kock அதே வருண் சக்கரவர்த்தி ஓவரை மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. போட்டு பொழந்து கட்டினாங்க அந்த ஓவரை. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்கோர் மல மல மலன்னு ஒரு மின்னல் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்துச்சுன்னு சொல்லியும் கடைசியில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா மொதல் 10 ஓவருக்கு 120 ரன் அடிச்சிட்டாங்க. வெறும் ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான் இழந்திருந்தாங்க. எல்லாரோட மனசுல என்ன தோணி இருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு மேட்ச் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான், இனி எங்கேயா ஒரு 100 ரன் தான், 10 ஓவர் தான் இருக்கு, இன்னும் 9 விக்கெட் அவங்க கையில் இருக்கு, இதுக்கப்புறம் இந்தியாவில் ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு நிறைய பேர் டிவியை ஆஃப் பண்ணிட்டு படுத்திருப்பீங்க. ப்ளஸ் மேட்சே பார்க்க வேணான்ட்டு வந்து வெளியில கூட போயிருப்பீங்க. அதுக்கப்புறம் தாங்க கேம் சேஞ்சே மாறுச்சு. அதுக்கப்புறம் பும்ரா வந்தார். குயின்டன் டிக்காவோட விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அழகா தொக்கா தூக்குனார். காட்டன் போல்டு ப்ளஸ் எப்படியோ பிடிச்சிட்டாரு அந்த பந்தை. அவரோட விக்கெட் போனதுக்கப்புறம் டெவால்ட் பிரேவிஸ் நானும் வரேனே அப்படின்ட்டு அவரும் பின்னாடியே போயிட்டார். ஹார்திக் பாண்டியா அவரோட விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. வருண் சக்கரவர்த்தி வந்தார். மறுபடியும் பேக் டு பேக் விக்கெட்டுங்கிறது ஒரே ஓவரில் அடுத்தடுத்த பால் விக்கெட் எடுத்து மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு கம்பேக் கொடுத்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா அப்படியே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து யாராலையும் ஒரு பெரிய இம்பாக்டிங்கிறத கிரியேட் பண்ண முடியல. ஓவராலாக கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு பெரிய இன்னிங்ஸுங்கிறத அடிக்க முடியல. யாருன்னா 200 ரன் போராடினாங்க, 201 ரன் அவங்களால அடிக்க முடிஞ்சது. 8 விக்கெட் இழந்தாங்க 20 ஓவர் முடிய. சவுத் ஆப்பிரிக்கா வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு 30 ரன் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை வச்சுக்கங்கப்பான்னு வாரி வழங்கலை. இந்தியா வந்து அவங்களோட கம்பேக் பண்ணாங்க. எஸ்பெஷலி பேட்டிங் பவுலிங் எல்லாம் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால இந்தியா இந்த மேட்ச்சில் 30 ரன் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை பெற்றது, இமாலய வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாமல் சீரியஸாக 3-1 சும்மா தட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க. 2025 அவங்க வெற்றியோட ஒரு முழுமையான வெற்றியோட நிறைவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 8 ஃபைல் ஆர்டர் சீரியஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். அது T20 சீரீஸை 2024க்கு அப்புறம் இந்தியா அந்த T20 சீரீஸில் வேற மாதிரி வளம் வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து சொல்லி ஆகணும். ப்ளஸ் இதே உத்வேகத்தோட 2026 T20 world கப்புக்கு இந்தியா போனால் வேற மாஸ், சும்மா மாசு பக்கா மாசு காமிக்கலாம். அதுவும் இந்தியாவில் நடக்க போகுது அப்படிங்கிறனால இந்தியா இந்த தடவையும் கப்பு ஜெயிச்சு தொடர்ந்து ரெண்டாவது முறையாக தொடர்ந்து சாம்பியன் பட்டத்தை வாங்குவோமா அப்படிங்கிறது என்னோட கேள்வியாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவோட ஸ்குவாடு அறிவிக்க, அதாவது இந்தியாவோட வேர்ல்டு கப் ஸ்குவாடு அறிவிக்க போவதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ப்ளஸ் அந்த ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா சுப்மன் கில் T20 ஸ்குவாடில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறது தான் உங்களோட நான் கேட்கக்கூடிய கேள்வி. அதற்கான பதிலை நீங்கள் வந்து மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு, மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.